அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பயானின் மூலம் நாம் சூரத்துல் இஹ்லாஸினுடைய சிறப்புகளை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த பயானை செவியுற்று அதன்படி எங்களினுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நல்லமல்களை அதிகம் அதிகம் செய்து நாளை மறுமையில் மேலான சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள நாம் அனைவரும் முயற்சி செய்வோம்.
சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொன்னா, இஹ்லாஸ் இது மன தூய்மையை பற்றி பேசக்கூடிய சூரத். மன தூய்மை பொதுவாக எங்கட வழக்கத்தில் இருக்குது. எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் கல்யாண வீட்லையும் தான், நிக்காஹுடைய ஃபங்க்ஷன்லையும் தான் நாங்கள் சொல்லுவோம் அல் ஃபாத்திஹா என்று சொன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு இந்த மூணு சூறாக்களை என்ன செய்வாங்க மக்கள் ஓதுவாங்க. எனவே இந்த மூணு சூறாவுடைய முக்கியத்துவம் என்ன, அல்லாஹ் இதில் என்ன சொல்லி இருக்கிறான்? இந்த மூணு சூறாவை பற்றியும் பல வகையான கருத்துக்கள் உலமாக்கள் தன்னுடைய கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தஃசீர்ல ஒன்று சொல்றாங்க, இந்த சூரத் இறங்குறதுக்கு காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வை பத்தி அதிகமாக பேசினாங்க. அல்லாஹ்வை பத்தி மக்காவுடைய காவிர்கள் அல்லாஹ்வை நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள். அவங்க அல்லாஹ்வை நிராகரிக்க இல்லை, அவங்க சொன்னாங்க அல்லாஹ் இருக்கிறான், அவன்தான் எல்லாத்தையும் செய்கிறான், ஆனா அவனிட்ட நெருங்குறதுக்கு எங்களுக்கு தெய்வங்கள் வேணும். நாங்க இவைகளை வணங்க இல்லை, அல்லாஹ்வின் பக்கமாக நெருங்குறதுக்காக வேண்டி அன்று. அவங்களும் சொன்னாங்க, வானத்தை படைச்சதல்லா, பூமியை படைச்சதல்லா, தண்ணியை படைச்சதல்லா, இலாஹும் அல்லாஹ், அல்லாஹ்வோட யாரும் இருக்கிறாங்களா என்ற விஷயத்தில் அவங்க உறுதியாகத்தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்க சிறுக்கு செஞ்சாங்க, விக்கிரகங்களை வணங்கி விக்கிரகங்களின் ஊடாகத்தான் நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையில தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த மக்களுக்கு மத்தியில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியாக அனுப்பி அந்த நபியின் ஊடாக அல்லாஹ்வை பத்தி உலகத்துக்கு அறிமுகம் செஞ்சான். அல்லாஹ் என்பவன் யார்? அவன் ஆணும் அல்ல, அவன் பெண்ணும் அல்ல, அவன் யாரும் பக்கம் தேவையுள்ளவனும் அல்ல, அவன் பிறக்கவும் இல்லை, அவன் பிறக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ராங் ஆன உறுதியான தாவாவை, உறுதியான அழைப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு முன்னால வச்ச சந்தர்ப்பத்தில் தான் ஒரு கூட்டம் வந்து கேட்டாங்க, முஷ்ரிக்கீங்கள் ஒரு கூட்டம், பின்ன நீங்க சொல்லுங்களேன், உங்களோட அல்லாஹ்வுடைய சேன் என்ன, நீங்க எந்த பரம்பரையில வந்தவங்கன்னு கேட்கறது போல அவங்க கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய நசப் என்ன, அல்லாஹ்வுடைய சேன் என்ன, இன்சப் லனா ரப்பக், உங்களோட ரப்புடைய, உங்களோட அல்லாஹ்வுடைய நசபை சொல்லுங்க பாப்போம். லாத் வல் உஸ்ஸாவுக்கு ஒரு நசப் இருக்கிறது, லாத் வல் உஸ்ஸாவுடைய ஹிஸ்டரியை நாங்க சொல்லுவோம். எங்கட நாட்டில் எத்தனையோ விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்குது, ஒவ்வொரு விக்கிரகத்துக்கும் ஒவ்வொரு சரித்திரம் இருக்கிறது.
அது இந்த விக்கிரகம், இது இந்த சிலை, இது இந்த சனம், இது இவருடைய சனம் என்று சொல்லி ஒவ்வொரு விக்கிரகத்துக்கும் என்ன இருக்குது? ஒரு செயின் இருக்குது, ஒரு ஒரு தொடர்பு இருக்குது. இது இதோட சம்பந்தப்பட்டு சொல்லுவாங்க. அதுக்கு எத்தனையோ வரைவிலக்கணம் சொல்லுவாங்க. அதை பத்தி வியாக்கியானம் எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறது. அப்ப கேட்கிறாங்க, சரியப்ப நீங்க அல்லாஹ் ஒருவன் என்று சொல்றீங்க தானே, உங்களோட ரப்புடைய நசப் என்ன, உங்களோட ரப்புடைய செயின் என்ன, எந்த குலத்தை சார்ந்தவர் என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சூரத்தை இறக்கி வைத்தான். நீங்க சொல்லுங்கோ, குல் நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், ஹுவ அவன், அல்லாஹ் அல்லாஹ் தான், அஹத் அவன் தனித்தவன் தான், அவன் ஒருவன் தான், அல்லாஹு சமத் அல்லாஹ் யாரின் பக்கமும் தேவையற்றவன். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நசப் இது, அல்லாஹ் அறிமுகம். அல்லாஹு சமத் அல்லாஹ் யாரின் பக்கமும் தேவையற்றவன். லம் யலித் அவன் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு யாரும் பிறக்கவும் இல்லை. வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் அவனுக்கு நிகராக ஈக்குவலாக உலகத்தில் யாரும் இல்லை. அல்லாஹ்வை போல என்று சொல்லி யாருக்கும் சொல்ல முடியாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் அவனை போல உலகத்தில் எதுவுமே இல்லை. சுப்ஹானல்லாஹ். மக்காவுடைய காவிர்கள் கேட்டாங்க, அல்லாஹ் பத்தி சொல்லுங்கோ, அல்லாஹ்வுடைய நசபை சொல்லுங்கோன்னு சொன்ன சந்தர்ப்பத்தில் தான் இந்த சூரத் இறக்கி வைக்கப்பட்டுச்சு என்று சொல்லி இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சில ஹதீஸுகளை சில ரிவாயத்துகளை இங்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த ஹதீஸுக்கு, இந்த குர்ஆனுடைய இந்த சின்ன சூறாவுக்கு பிரத்யேகமான சில சிறப்புகள் வந்திருக்கிறது. சிறப்புகள், ஃபலாயில்கள். இந்த சூரத் எப்படிப்பட்டது, இந்த சூரத்தை பத்தி வந்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்கள் இந்த சூரத்தை ரொம்ப விரும்பினாங்க, இந்த சூரத்தை ரொம்ப நேசித்தாங்க. அது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜமாத் அனுப்பி வச்சாங்க. அந்த ஜமாத்துல வகான யக்ரஉ லி அஸ்ஹாபிஹி ஃபி ஸலாத்திஹி, ஒரு மனிதர் இருந்தார், அவரைத்தான் அந்த ஜமாத்துடைய இமாம் ஆக்கினாங்க. நீங்க தான் இந்த ஜமாத்துக்கு இமாம் என்று சொல்லி. அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், தொழுகையை பேய்த்து எல்லாம் ஓதுவாரு, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாரு, அதுக்கு பிறகு ஓத வேண்டிய சூரா ஓதி போட்டு கடைசியில ஃபயஹ்திமு பிகுல் ஹுவல்லாஹு அஹத், எதை கொண்டு முடிப்பாரு? குல் ஹுவல்லாஹு அஹத் கொண்டு தான் முடிப்பாரு. அவர் முடிப்பாரு குல் ஹுவல்லாஹு அஹத் கொண்டு. அப்ப எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னப்பா இது, நாங்க காணல எப்படி உன்னை நபியோட வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாங்க, அதுக்கு பிறகு சூரா ஓதுவாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த அளவுக்கு ஓத மாட்டாங்களே. ஃபலம்மா ரஜஉ, திரும்பி வந்ததுக்கு பிறகு அந்த இமாமை பத்தி முறைப்பாடு செஞ்சாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த இமாம் இப்படி செய்றாரு. ஃபஸ்அலூஹு, அவர்ட்ட கேட்டாங்க என்ன செய்தாரு? அவர் சொன்னாரு, லிஅன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், அந்த சூரத் எனக்கு ரொம்ப விருப்பமானது, அதுல அல்லாஹ்வுடைய தன்மைகளை பத்தி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். வான உஹிப்பு அன் அக்ரா ஹா அன் அக்ரா பிஹா, அதை நான் ஓதுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறேன், அது ஓதுறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அவருக்கு சொல்லுங்கோ, அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய சூராவை அவர் நேசித்தது போல அல்லாஹ்வும் அவரை நேசிக்கிறான். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். தனி இந்த முழு சூரத்திலையும் அல்லாஹ் யார், அல்லாஹ் பிறக்கவும் இல்ல, அவனுக்கு நிகராக யாரும் இல்ல, அவன் யாரும் பக்கம் தேவையுள்ளவனும் அல்ல, அவன் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய மெசேஜ் செய்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சூரத்தின் ஊடாக எங்களுக்கு சொல்லுகிறான். எனவே இதே மாதிரி இன்னும் ஏராளமான சஹாபாக்கள் இந்த சூரத்தை ஓதி வந்தாங்க, இந்த சூரத்தை அதிகமாக ஓதி வந்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் இன்னும் ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கிறது, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, கான ரஜுலுன் மினல் அன்சார், அன்சாரிகள் ஒரு மனிதர் இருந்தாரு, சுப்ஹானல்லாஹ், யஉம்முஹும் ஃபி மஸ்ஜித் குபா, குபாவுடைய பள்ளியில் அவர் தான் இமாம். மஸ்ஜித் குபா இருக்குதே, மஸ்ஜிதுல் குபால அவர் தான் இமாம். லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. முதலாவது மதீனாவுக்கு போனது சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியை கட்டுறதுக்கு முன்னால முதலாவது கட்டின பள்ளி எந்த பள்ளி? மஸ்ஜிதுல் குபா. லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. அந்த மஸ்ஜிதுடைய அசாஸ், தஅசீஸ், ஃபவுண்டேஷனை தக்வாவுல தான் போட்டாங்க. தக்வா, தக்வா. வாழ்க்கையில ஞாபகம் வச்சுக்கோங்க, பள்ளி கட்டக்குள்ள உலமாக்கள் இருக்கிறாங்க, தக்வாவுக்காக வேண்டி தான் பள்ளி கட்டணும், அல்லாஹ்வுக்காக வேண்டி. யாருக்காக வேண்டி? அல்லாஹ். மக்களை பிரிக்க பள்ளி கட்டவானம், மக்களை பிரிக்க தஃப்ரீகன். சூரத்துல் அஹ்ஸாப்ல, சூரத் தௌபால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பள்ளிகளை பத்தி சொன்ன, பள்ளிகளை பத்தி மக்களை பிரிக்கிறதுக்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளி. பள்ளிகளுடைய நிர்வாகிகளுக்கு கூட சொல்றேன், தயவு செஞ்சு எந்த பள்ளியையும் எந்த ஜமாத்துக்கும் கொடுக்க வானம். அந்த ஜமாத்துடைய வேலை பள்ளிக்குள்ள நடக்கட்டும். எந்த எப்படி அந்த ஜமாத்துக்கு பள்ளியை கொடுத்திருக்கிறீங்களோ இதே போல மற்ற ஜமாத்துக்கும் கொடுக்கணும். நாங்க மற்ற ஜமாத்துக்கு சொல்றோம், தயவு செஞ்சு குழப்பத்தை உருவாக்கவும் வேணாம், குழப்பத்தை உருவாக்கவும் வேணாம், குழப்பமானத்தை பேசவும் வேணாம். ஒவ்வொருத்தரும் பாருங்க, எங்கட உழைப்பால இஸ்லாத்தை எப்படி வளர்க்கலாம், இஸ்லாத்தை எப்படி வளர்க்கணும், இஸ்லாத்தை எப்படி வளர்க்கணும். அப்ப மஸ்ஜிதுல் குபால இமாமாக இருந்தாரு. فكان كلما افتتح السورة يقرأ بها لهم في الصلاة مما يقرأ به افتتح بقل هو الله أحد. அவர் என்ன செய்வாருண்டா, சூரத்துல் ஃபாத்திஹாவை முடிச்சிட்டு முதலாவது ஓதுறது குல் ஹுவல்லாஹு அஹத், அதுக்கு பிறகுதான் மத்த சூரத்து.
எது ஓதுவார் முந்தி? சூரத்துல் ஃபாத்திஹா, அதுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத், அதுக்கு பிறகு தான் யக்ரஉ ஹத்தா யஃப்ரக மின்ஹா சும்ம கான யக்ரஉ சூரத்தன் உக்ரா, அதுக்கு பிறகு ஒரு சூறாவை அந்த குல் ஹுவல்லாஹு அஹதோட சேர்த்து ஓதுவாரு. வகான யஸ்னஉ ذلك ஃபீ குல்லி ரக்அத்தின், இப்படித்தான் ஒவ்வொரு ரக்அத்திலேயும் செஞ்சு வந்தாரு. ஃபகல்லமஹு அஸ்ஹாபுஹு, அந்த மஸ்ஜிதுல் குபாவுடைய மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவரோட பேசினாங்க. ஃபகாலு இன்னக தஃப்தஹு பிஹாதிஹி சூரா, என்ன நீங்க ஒரு சூரத்தை ஆரம்பிக்கிறீங்க, மறுவாதுக்கு முந்தி குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுறீங்க, நீங்க ஒண்டோ குல் ஹுவல்லாஹு அஹத் மீது சுருக்கிக்கோங்க, அப்படி அதை விட்டுட்டு வேற ஒரு சூரா ஓதுங்களேன், ஏன் இதை திருப்பி திருப்பி ஓதுறீங்கன்னு கேட்ட சந்தர்ப்பத்தில் அவர் மிக ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, மா அன பிதாரிக்கிஹா, நான் என் ஸ்டைல மாத்த மாட்டேன், என் ஸ்டைல நான் மாத்த மாட்டேன். இன் அஹ்பப்தும் அன் உம்மக்கும் பிதாலிக், இப்படியே தான் நான் தொழுவிப்பேன் உங்களை, நீங்க விருப்பம் உண்டா சொல்லுங்க, நான் கண்டினியூ பண்றேன். அப்படி இல்லை என்றிருந்தால் என்ன நீங்க விட்டுடுங்கோ, வேறொரு இமாம பார்த்துக்கோங்கன்றாங்க. ஃபகானு யுரீதூன ஃபகானு யரவுன அன்னஹு மின் அஃதலிஹிம், அவங்க எல்லாருக்கும் தெரியும் இருக்கக்கூடிய இமாம்கள் இவர் தான் நல்ல பெர்ஃபெக்டான இமாம் என்றது தெரியும். வேறொருத்தர் இந்த இடத்துக்கு வார்த்தை விரும்பவும் இல்லை. ஆனாலும் கூட நேரே போனாங்க நபியிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கட இமாமிடத்தில் இப்படிப்பட்ட ஒன்று இருக்கிறது. மா யா ஃபுலான் மா யம்னஉக அன் தஃஅல மா யஅமுருக பிஹி அஸ்ஹாபுக். கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏ சகோதரரே, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய முசல்லி, பள்ளிக்கு வரக்கூடிய மக்கள் சொல்றது போல சொல்லிக்கொ தொழுதுகொங்களேன் என்று சொன்ன சேரத்துல அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த சூரத்தை விட்டுட்டு எனக்கு ஓதுறது கஷ்டம் என்று அல்லாஹ்வுடைய நசபை பத்தி, அல்லாஹ்வை பத்தி சொல்லக்கூடிய சூறாவை நான் விட்டுட்டு எப்படி ஓதுவேன்? இன்னி உஹிப்புஹா, இந்த சூறாவை நான் ரொம்ப நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுப்புக இய்யாஹா அத்ஹலக்கல் ஜன்னா, இந்த சூரத்துல் இஹ்லாஸ் மீதுள்ள அன்பு உன்னை சுவர்க்கத்துக்குள்ள நுழைய செய்து விட்டது.